Sangiliyan பார்வையாளர்களுக்கு வணக்கம். வடக்கில் அரசியல் அதிர்ச்சி, அர்ச்சனா ராமநாதனின் எழுச்சி மீது அச்சம். இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் சமீபத்தில் அரசியல் சூழல் தீவிரமடைந்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா ராமநாதனை பார்த்து வடக்கில் உள்ள சில அரச அதிகாரிகள் அச்சம் கொள்கிறார்கள் என பிரபல ஊடகவியலாளர் நிராஜ் டேவிட் ஊடகம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது: வடக்கில் பணிபுரியும் ஒரு உயர் அரச அதிகாரி தன்னிடம் இந்த தகவலை பகிர்ந்துள்ளார். அர்ச்சனா ராமநாதன் கடந்த சில மாதங்களாக வடக்கு அபிவிருத்திக்காக ஒதுக்கப்படும் நிதிகள் சரியான முறையில் பயன்படுத்தப்படவில்லை என்பதை வெளிச்சமிட்டு காட்டி வருகிறார். வடக்கிற்கு அனுப்பப்படும் அபிவிருத்தி நிதிகள் திட்டங்கள் நிறைவடையாமல் மீண்டும் மத்திய அரசிற்கு திருப்பி அனுப்பப்படுவது குறித்து அவர் பலமுறை கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கேள்விகளுக்கு பல அதிகாரிகள் தகுந்த பதில் வழங்க முடியாமல் திணறி வருகின்றனர் என்றும் நிராஜ் டேவிட் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஏராளமான அபிவிருத்தி திட்டங்கள் காகிதத்தில் மட்டுமே இருந்து வருகின்றன. ஆனால் செயல்பாடு குறைவாகவும் கண்காணிப்பு இல்லாமலும் இருப்பதால் அந்த நிதிகள் பயனின்றி திருப்பி அனுப்பப்படுவது வழக்கமாகிவிட்டது. இதனால் மக்கள் மத்தியில் அரச நிர்வாகத்தின் செயல்திறன் குறித்த கேள்விகள் எழுந்துள்ளன. அர்ச்சனா ராமநாதன் தொடர்ந்து இவ்வாறான குறைகளை வெளிப்படுத்தி அதிகாரிகளிடம் நேரடியாக கேள்வி எழுப்பி வருவதுதான் சிலருக்கு பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. சில அதிகாரிகள், வடக்கின் அரசியல் வட்டாரங்கள் மற்றும் சில வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் அர்ச்சனாவின் வளர்ச்சி தங்களது நிலைப்பாடுகளுக்கு ஆபத்தாக மாறும் என்ற அச்சத்தில் இருப்பதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் அர்ச்சனாவை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும், அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் எனும் முயற்சிகள் பின்னணியில் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் மக்கள் மத்தியில் அர்ச்சனாவிற்கு கிடைக்கும் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வடக்கின் மக்கள் உண்மையை புரிந்து கொள்ள ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் மக்கள் யாரின் பக்கம் நிற்கிறார்கள் என்பதே வடக்கு அரசியலின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய தருணமாக இருக்கும். இது வடக்கின் புதிய அரசியல் யுகத்தின் தொடக்கமாகுமா? அர்ச்சனாவின் எழுச்சி ஒரு மாற்றத்தின் முன்னோட்டமா? அல்லது அதிகாரிகளின் கூட்டு சதியால் அவரை தடுக்க முடியுமா? இதற்கான பதில் மக்கள் வாக்கில்தான் உள்ளது. எதிர்வரும் நாட்களில் வடக்கு அரசியலில் பல சுவாரஸ்யமான மாற்றங்கள் உருவாகலாம். இதுபோன்ற அரசியல் பகுப்பாய்வுகள் மற்றும் உண்மை வெளிப்பாடுகளை தொடர்ந்து அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.